தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
எதுக்குங்க என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க? தேர்ட் இயருங்க, ஒழுங்காவே காலேஜ் போல.
சும்மா இருடி, உன் ஃப்ரெண்ட் அங்க ஆபத்தான நிலைமையில இருக்கா, உனக்கு என்னடி காலேஜ்?
ஆபத்தான நிலைமையா? எனக்கு சொல்றீங்க? ஜோதிக்கு என்னாச்சு? நேற்று ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அது அங்க போறதுக்கு தானா?
ஆமா திவ்யா.
எனக்கு ஆச்சு? என்ன சொன்னாங்க? நேற்று ஃபோன்ல கூட சொல்லல.
உன் மூட் ஸ்பாயில் பண்ண வேண்டாம் தான் சொல்லவே இல்லை. அதான்டி இப்போ தனியாக கூட்டிட்டு வந்து சொல்றேன். இதை கேட்டுட்டு நீ எப்படி காலேஜில் போய் கான்சென்ட்ரேட் பண்ணுவ? அதனால தான் திவ்யா உன்னைய நான் எங்கே கூட்டிட்டு வந்தேன்.
அப்படி என்னதாங்க ஆச்சு?
ரமேஷ்க்கு உன் ஃப்ரெண்டை பொண்ணு கேட்க போனோம்.
யாரெல்லாம் போனீங்க?
எங்கள் வீட்டிலேருந்து 3 பேர் போனோம். எங்கள் அப்பா, அண்ணன், நான், அப்புறம் ரமேஷ் வீட்டிலேருந்து அவங்க 3 பேர் வந்தாங்க. ரமேஷ், அவன் அண்ணன், அதுக்கப்புறம் அவங்க அப்பா, மொத்தம் 6 பேர் போனோம்.
அப்புறம்
அந்த போலீஸ்காரன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டாண்டி. எங்கள் அப்பாக்கே அவன் மரியாதை கொடுக்கலன்னா பாரேன்.
எனக்கு சொல்றீங்க மாமாக்கா?
ஆமா திவ்யா, எனக்கெல்லாம் பயங்கர கோவம் பார்த்துக்க. எங்கள் அப்பா தான் எங்களை பொறுமையாக இருக்க சொல்லிட்டாங்க.
மாமா ஒரு வழியா பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்களா? ஜோதியோட அப்பா என்ன சொன்னாங்க? ரமேஷ்க்கு பொண்ணு கட்டி தரேன்னு சொல்லிட்டாங்களா?
யார் அவன் தானே பொண்ணு கட்டி தந்திர போறான், அவன் எங்க கட்டி தருவான்? அவனுக்கு அவ்வளோ கௌரவ பிரச்சனை.
பிறகு என்னதாங்க ஆச்சு?
நாங்கள் கேட்டதுக்கு அவன் மூஞ்சில் அடிச்சாக்ல சொல்லிட்டான், அவளுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்தாச்சு, இனிமே இதை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு. பிறகு நாங்கள் சொன்னோம், ஜோதியை கூப்பிடுங்க, நாங்கள் அவகிட்டே பேசுறோன்னு.
ஜோதி எனக்கு சொன்னா?
இருக்கிறதுல உன் ஃப்ரெண்டு பண்ணதாண்டி பெரிய ட்விஸ்ட்.
அப்படி எனக்கு சொன்னா?
உன் சம்மதத்தோட தான் கல்யாணம் பேச முடிச்சாங்களான்னு கேட்டோம். நான் சம்மதிச்சு தான் பேச முடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டான்.
ஐயோ, அப்போ ரமேஷோட நிலைமை?
ரமேஷோட நிலைமை என்ன, அதோ கதி தான்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவ ஏன் அப்படி சொன்னா?
அவங்க அப்பா தான் அதுக்கும் காரணம்.
ஏங்க
அவளை அடிச்சு மாத்தி சொல்ல சொல்லியிருக்கான். அதனால தான் அவள் வந்து மாத்தி சொன்னான். அடிச்ச தடம்லாம் அவள் கணத்துல இருந்துச்சு. ரமேஷ் துடிச்சு போயிட்டான் அவள் கணத்துல இருக்க தடத்தை பார்த்து. அதான் ஏன் இப்படி அடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு எங்கள் அப்பா கேட்டாங்க. அதுக்கு தெனாவட்டா அவன் ஒரு பதில் சொன்னான். என் பொண்ணு நான் அடிப்பேன் கொல்லுவேன், அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். அவன் அப்படி சொன்னதும் ரமேஷ்க்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, என்ன என் ஜோதியை கொன்றுவீங்களா அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அவங்க அப்பாட்டே பேசிட்டான். பிறகு கடைசியா ஜோதி கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசினான். கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டான். அவ நான் விருப்பப்பட்டு தான் சம்மதிச்சேன். அப்ப நீ என்ன லவ் பண்ணலையா அப்படின்னு கேட்டான். இல்லை, நான் உன் கூட இவ்வளோ நாள் ஃப்ரெண்டை தான் பழகினேன் அப்படின்னு மாத்தி பேசிட்டான்.
எனக்கு சொல்றீங்க? அப்படியே சொன்னா?
ஆமா திவ்யா, அதான் ரமேஷ்க்கு கோவம் வந்து, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ என்னைய பொய்யா லவ் பண்ணியிருக்க, நீ என்னைய ஏமாத்திட்ட அப்படின்னு நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு வந்துட்டான். பாவம் ஜோதி அழுதுகிட்டே நின்னா. எங்களால் என்ன பண்ண முடியும்? நாங்கள் அவளை அங்கேருந்து வெளியே எப்படியாவது கொண்டு வந்துடலாம் தான் போனோம். அவள் எப்படி மாற்றி சொல்லிட்டாளே. ஏன்டி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
என்னங்க பண்ண? பொண்ணுங்கனாலே அப்படி தானே. ஆம்பளை பசங்க மாதிரி எங்களுக்கு கட்ஸ் இல்லையே, அதனால அப்பா சொல் பேச்சு தான் கேட்க வேண்டியிருக்கு.
கட்ஸ் இல்லைன்னா காதலிக்க கூடாதுடி.
அப்போ உங்களுக்கு அதை வச்சதும் தப்புன்னு சொல்ல வரீங்களா?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல. பொண்ணுங்க எப்படி இருப்பாங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. வீட்டில் ஒருத்தங்க கட்ஸோட இருந்தா போதாது, அதான் நம்ம வீட்டில் நான் இருக்கேனே. உனக்கு அந்த கட்ஸ் தேவையில்ல.
அது அவளை போய் பார்க்க போகணுமேங்க.
அதெல்லாம் உள்ளே விட மாட்டான்டி. நாங்க போனதுக்கே ஏன் வந்தீங்கன்னு கேட்கான். இவங்களால ஏன் உள்ள விட்ட அப்படின்னு அவன் பொண்டாட்டியே கேட்கான். நாங்க போனது என்ன ஏகத்தாளமா பேசுனாங்க.
என்ன பேசுனாங்க?
எங்க அப்பா பொண்ணு கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு, உங்க பையனுக்கா அப்படின்னு கேட்கான். திமுரு பிடிச்சவன். நானே தேவதை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன், 25 வருஷம் கழிச்சு அவளையே ஓகே பண்ண வச்சு அவளையே கல்யாணம் பண்ண போறேன். அவன் என்னன்னா உங்க பையனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னு எகத்தாளமா பேசுறான். எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? இதுக்கு தான் திவ்யா நிச்சயதார்த்தத்துக்கு பதிலாக கல்யாணமே வச்சிருந்திருக்கலாம்.
சரிங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன சொல்ல வரேன்?
படிப்புலாம் எதுக்குடி, கல்யாணம் முடிப்போண்டி அப்படின்னு சொல்ல வரீங்க. சரியா சொன்னாங்க?
ஆமா திவ்யா, அதைத்தான் சொல்ல வந்தேன். நீ எப்போனாலும் படிக்கலாம், நான் உன்னை படிக்க வைக்கேன்.
ஆ அப்புறம்?
கல்யாணம் முடிச்சிட்டும் படிக்கலாம், குழந்தை பெற்றுட்டும் படிக்கலாம், அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை பெற்றுட்டும் படிக்கலாம்.
ஆ ரொம்ப தான். என் படிப்பு எங்க அப்பாவோட கனவுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைவேற்றணும்ல.
இல்லடி, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா எனக்கு ரொம்ப டிமாண்டா இருக்கு. பிறகு எவ்வளவு வந்து தட்டிட்டு போயிட போறா, பிறகு நீ வருத்தப்பட போற, அதுக்கு தான் சொன்னேன்.
அப்படி யாரும் உங்களுக்கு லைன்ல நிக்கிறா?
சும்மா சொன்னேன்டி. எனக்கு யார் லைன்ல நிக்க போறா? நீ என் பக்கத்துல இருக்கிறத பார்த்தாலே யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நம்மளாம் என்ன அழகு, அவன் பக்கத்துல உட்காந்துருக்காளே அவ அவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ அப்புறம்?
பொண்ணுங்களே பொறாமப்படுற அளவுக்கு நீ அழகா இருக்கடி.
சரி சரி, ஐஸ் வைக்காதீங்க. என்ன வேற நீங்க எங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க? என்னால் காலேஜுக்கும் போக முடியாது, இந்த டயத்தில் வீட்டுக்கும் போக முடியாது.
அப்போ ஒன்று பண்ணலாம் திவ்யா.
என்ன?
ஏய் பயப்படாதடி, நம்ம இன்னைக்கு மூவி பார்க்க போலாம்.
மூவியா? ஐயோ நான் வரலப்பா.
நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டி, நான் ஜென்டில்மேன்டி.
நீங்க ஜென்டில்மேன்னா நானும் ஜென்டில் உமன் தான்.
வேற ஏன் பயப்படுத?
என்ன இப்படி கேட்டீங்க? சரி வாங்க போலாம்.
அது
மாடர்ன் மன்மதா, ஆசை கூடுதா, கண்ண கட்டுதா, give me
இப்படியே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது கையில.
எப்பவும் என் பிள்ளை துரு துருன்னு அலைவாம்ல, இப்போ படுத்தே கிடந்ததும் அவனுக்கு நேரம் போக மாட்டேங்குது.
ஏன் நேரம் போக மாட்டேக்கு? அவன் பொண்டாட்டி தான் பக்கத்துல இருக்காள பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. வேற என்ன பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
சரி ராமகிருஷ்ணா, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
என்னது போய் கேட்க போற?
உன்னை எப்படி ஸ்டேட் பண்ணுவாங்க நான் போய் கேட்டு வரேன். அது எப்படிமா நம்ம நினைக்கும் போது போக முடியும்? அவங்க போச்சோன்னா தானமா நம்ம போக முடியும்.
இது வேறயா?
இருந்தாலும் நான் போய் கேட்டு வரேன்.
சரி கையில, வேற போய் கேளு.
சரி ராமகிருஷ்ணா.
எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா வினோத், எல்லாரும் இங்கே தான் இருக்கோம்.
வா வினோத்.
சரி நீங்களாம் பேசிட்டு இருங்க, நாங்கள் வெளியே இருக்கோம்.
இருக்கட்டுமா, நீங்களா இருங்க.
இல்லை தம்பி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நாங்கள் வெளியே இருக்கோம்.
சரிம்மா. எப்படி இருக்க ராமகிருஷ்ணா? நான் நல்லா இருக்கேன். டாக்டர் என்ன சொன்னாங்க? வெட்டுக்காயம்லாம் ஆறிட்டுன்னு சொன்னாங்க. அருவா கூர்மையா இல்லாததுனால நான் தப்பிச்சேன். தலையில தான் லேசாக வலி இருந்துட்டே இருந்துச்சு. அதையும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல ஒன்றும் இல்லைன்னு வந்துட்டு. ஓவரால் நீ ரெக்கவர் ஆயிட்ட அப்படித்தானே? ஆமா வினோத், சீக்கிரமா ரெக்கவர் ஆகணும்லாப்பா. ஏன்? ஆமா, பிறகு எங்க நிச்சயதார்த்தத்துக்கு வந்து வேலை பார்க்கணும்ல.
சரிதான், உன் நிச்சயதார்த்தத்தில் என் புருஷன் வேலை பார்க்கணுங்கிறதுக்காக அவனை சீக்கிரமா ரெக்கவர் ஆக சொல்றேனே.
நல்லது தானம்மா. திவ்யா வீட்டில் வேற ஆம்பளை பிள்ளை இல்லை, ராமகிருஷ்ணா தானே எல்லாமே செய்யணும். சரிதானே ராமகிருஷ்ணா?
சரியா சொன்ன வினோத், நான் தான் எல்லாம் செய்வேன். செய்யலாம்ல கையில?
ஆமா, நம்ம தானே செய்யணும்.
அப்படி சொல்லு. வெட்டினோன்னாலும் பிடிச்சி உள்ள போட்டாச்சா?
ஆமா வினோத், எல்லாரையும் பிடிச்சாச்சுன்னு சொன்னாங்க.
சரி கயல், கார்த்திக் வந்தானா?
ஆமா, அவன் காலையிலே வந்துட்டு தான் போவான்.
ஓ அப்படியா, சரி அப்ப நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம்,
என்ன கயல்?
நீ நிச்சயதார்த்தத்துக்கு கார்த்திகை கூப்பிட்டியாமா?
என்ன சொல்ற?
அப்படிதான் அவன் என்கிட்ட சொன்னான்.
நீ சொன்னியாங்க?
நான் நீ கூப்பிட்டதா சொல்லல, நீ தான் எங்களை கூப்பிடவே இல்லையே.
பிறகு?
திவ்யாவோட அப்பா அம்மா தான் அன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்பதான் எங்க எல்லாரையும் நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதை வச்சுதான் வினோத்துக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி. வரேன்னு சொன்னானா?
ஆமா, அதெல்லாம் வரேன்னு தான் சொன்னான். அவன் ஒய்ஃபை கூட்டிட்டு வருவேன்னு சொன்னான்.
சந்தோஷம் கயல்.
ஒரு நிமிஷம் இரு, முழுசா கேளு.
என்ன பொண்ணு யாருன்னு கேட்டானோ?
அவன் கேட்கல.
பிறகு நீங்களும் சொல்லலையா?
சொன்னோம்.
என்ன சொன்னீங்க?
ராமகிருஷ்ணாவோட மாமா பொண்ணை தான் வினோத்துக்கு நிச்சயம் பண்ண போறாங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவன்கிட்ட நான் கேட்டேன், உன்கிட்ட வினோத் இதை பத்தி சொல்லலையா அப்படின்னு. நீ சொன்னேன்னு தான் அவன் சொன்னான். ஆனா ராமகிருஷ்ணாவோட மாமா பொண்ணுன்னு உடனே யோசிச்சான். பிறகு நீ விரும்பின பொண்ணை தான் நிச்சயம் பண்ண போறனும், அந்த பொண்ணோட பேர் திவ்யானும் நாங்க விளக்கமா சொன்னோம். அப்புறம் தான் அவன் புரிஞ்சுக்கிட்டான். நீ தான் ஏற்கனவே சொல்லியிருக்கியாமே அவன்கிட்ட.
நான் சொல்லலையே.
நீ சொன்னதா தான் சொன்னான். உன் காதலி அவனுக்கு தெரிஞ்சிருக்காதா வினோத்? நீங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்படிதான் தெரிஞ்சிருக்கும். நீ என்ன நினைச்ச?
ஒன்றும் இல்லை கயல், சரி நான் கிளம்புறேன்.
ஐயடா, என்ன ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இப்படிதான் இருப்பீங்களா? அவனும் இதை கேட்ட உடனே ஓடனா, நீ இதை கேட்ட உடனே ஓடுற, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்?
ஏன் அப்படி சொல்ற? அவன் ஏன் ஓட போறான்? என் பாட்டி கார்த்திகை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னான். அந்த ஆளு பொண்டாட்டிக்கு மருந்து கொடுக்கணும்னு ஓடினவன் தான். அநேகமா வீட்டில் போய் தான் நின்றுப்பான். அந்த ஓட்டம் பிடிச்சான். ஏன் எங்க பாட்டி அவனை எங்கேயாவது பார்த்துருப்பாளா இருக்கும். அவங்க எங்க பார்த்துருக்க போறாங்க?
ஏன் வினோத், கார்த்திகோட வீட்டுக்கு போய் பார்த்துருக்க மாட்டாங்களா என்ன? அப்ப கூட கை உடஞ்சு வந்தாங்களே, ஞாபகம் இருக்கா?
கயல்,
தெரியும் வினோத், உங்க ரெண்டு பேரோட பிரிவுக்கு காரணம் திவ்யா தானா?
என் பாட்டி தான் விவரத்தை சொன்னான். திவ்யாக்கு பார்த்த மாப்பிள்ள இவன மாதிரி தான் இருக்குன்னு. உடனே பேர் கார்த்திக்னு சொன்னதும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனா. ஏன்னா அவ கேட்ட பேர் என்னமோ கார்த்திகேயன் தான். அப்போ கயல் தான் சொன்னா அவனோட முழு பேர் கார்த்திகேயனும் அவங்க அப்பா கருப்பட்டியா வரையணும். சரியா சொல்றேன்னா வினோத்? சரிதான் ராமகிருஷ்ணா. ஆனா நான் திவ்யாவை விரும்புறேங்கிற விஷயம் அவனுக்கு தெரியவே தெரியாது. எப்படி தெரிஞ்சுக்கிட்டானோ எங்களுக்கு தெரியல. எப்படி எங்களை விட்டு விலகி போனானோ எங்களுக்கு தெரியல. எப்படி கல்யாணம் பண்ணானோ எங்களுக்கு தெரியாது. ஆனா அவன் என்கிட்ட பேசாம இருக்கிறத பார்த்தா அவன் எல்லாம் தெரிஞ்சுதான் என்கிட்ட பேசாம இருக்கானோன்னு தோணுது. வாய்ப்பு இருக்கு வினோத். ஒருவேளை கார்த்திக் உனக்காக விட்டு கொடுத்துருக்கலாம்ல? எனக்கு தெரியல ராமகிருஷ்ணா. அவனே இனிமே வாயை திறந்து சொன்னாதான் தெரியும்.
அன்னைக்கு நான் அவன்கிட்ட அப்படிதான் கேட்டேன். ஆனா அவன் தான் மழுப்பிட்டு சொல்லாம போயிட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்த விஷயத்துல உருவிடுவாங்க, அதனால தான் எஸ் ஆயிட்டான் போல.
சரி கயல், பாப்போம். என்னைக்கு நான் அவனை நேரில் பார்க்குறனோ அப்போ நான் கண்டிப்பாக கேட்பேன். அவன் வீடு உனக்கு தெரியும் தானே? போய் கேட்க வேண்டியதானே? இல்லை ராமகிருஷ்ணா, அது நாகரிகமாக இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன இருக்கு? நான் எதுக்கு சொல்கிறேன்னா அவனே என்னை கண்டு ஒளியிறான். அன்னைக்கு நான் அவனை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அவன் என்னை கண்டு ஒளிஞ்சிட்டான். அவனே என்கிட்ட பேசுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை போல. பிறகு நான் கட்டாயப்படுத்தி பேசுறது நல்லாவா இருக்கும். திடீர்னு எங்கேயாவது பார்த்தோம்னா நான் பிடிச்சி பேசிடுவேன். அவன் இந்த ஊரில் தானே இருக்கான், பார்க்காம போயிடுவேன். பார்க்குறேன்.
எத்தனை நாளைக்கு இப்படி ஓடி ஒளிவான்?
சரி வினோத், நிச்சயதார்த்தத்துக்கு வருவேன்னு சொல்லியிருக்கான், பார்ப்போம்.
நீ நம்புறியா அவன் வருவான்னு?
டவுட் தான்.
ஆமா கயல், அதெல்லாம் அவன் வரமாட்டான். என்னை கண்டாலே அவன் ஓடிறான், அவன் எப்படி வருவான்?
சரிதான் வினோத்.
சரி அப்ப நான் கிளம்புறேன். திவ்யாவா ஊர்ல விட்டுட்டு இப்போ தான் வந்தேன். உன்னையும் பார்த்து நாளாயிடுச்சு, அதனால தான் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். சரி வினோத், சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
அப்புறம் இன்னும் 8 நாள் தான் கிடக்கு. எல்லாரும் நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்க. நான் சொல்லலைன்னு வருத்தப்பட்டேன். நீ இப்படி இருக்க நேரத்தில் எப்படி சொல்றதுன்னு நினைச்சேன். நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நாங்கள் வருவோம். கயல் பேசுனதை தப்பா எடுத்துக்கிட்டியா என்ன? அவன் என் ஃப்ரெண்டு தானே, அவ பாட்டு பேசிட்டு போறா.
அப்படி சொல்லு வினோத்.
ஆமா ஆமா, இன்னொன்று நான் சொல்ல தானே செய்யணும், அதான் சொல்றேன். எல்லாரும் வந்துருங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்துருவோம் வினோத். சரி ராமகிருஷ்ணா, உடம்ப பார்த்துக்க, போயிட்டு வரேன். ஆ சரி.
ஜோதி கொஞ்ச நேரம் இரு, அம்மா இப்போ வெளியே போயிட்டு வரேன். எங்கம்மா போறீங்க? வந்து சொல்றேன்.
ஆன்ட்டி.
தம்பி நீங்களா?
ஆமா ஆன்ட்டி,
நீங்க எப்படி இங்க?
என் ஃப்ரெண்டு இங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவனை தான் பார்க்க வந்தேன்.
ஓ அப்படியா?
நீங்க என்ன எங்க?
ஜோதியை அட்மிட் பண்ணியிருக்கோம்.
என்ன ஆண்டி சொல்றீங்க? ஜோதிக்கு என்னாச்சு?
கையெடுத்துக்கிட்டா தம்பி, அவ மயங்கி கிடந்தா. எனக்கு தான் மனசுக்கு அலலப்பமா இருந்துச்சு அப்படின்னு தற்சலா போய் கதவை திறந்து பார்த்தேன். கையெடுத்துட்டு கிடந்தா.
ஏன் ஆண்டி இப்படி அவசரப்பட்டா?
அன்னைக்கு ரமேஷை பேசிட்டாளா தம்பி, அதை தான் மனசுல வச்சுக்கிட்டு உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு கையெடுத்துக்கிட்டா.
இப்போ எப்படி இருக்கா?
அவ இப்போ நல்லா இருக்கா தம்பி.
எப்போ நடந்துச்சு?
நேற்று ராத்திரி அவங்க அப்பா கிட்டையும் பேசி பார்த்தேன், அவர் கேட்கறதாவே இல்லை.
இப்போ அவங்கள எங்க?
நான் அவரை பேசினேன், இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு. அதான் கோவத்தில் வெளியே போயிட்டாவ. இப்போ கூட நான் ரமேஷ்க்கு ஃபோன் பண்ணணுன்னு தான் வந்தேன். இது அவ ஃபோன் தான்.
எதுக்கு ஆண்டி?
ஜோதிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை வந்தான். வந்து நான் உள்ளே நிற்கும் போதே நீங்கள் வெளியே போறீங்களா இல்லை நான் வெளியே பிடிச்சி தள்ளவா அப்படின்னு கேட்டான். ஜோதி கூட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை வெளியே போக சொன்னான்.
நீங்க ஏன் ஆண்டி விட்டு வந்தீங்க?
நான் மட்டும் அப்போ வெளியே வரலன்னா என்னை அவன் அடிச்சு தான் வெளியே தள்ளியிருப்பான்.
என்ன ஆண்டி சொல்றீங்க? அப்படி யாரோ மாப்பிள்ளையா பார்த்தாங்க? அவங்க போலீஸ் தானே, நல்லா விசாரிச்சு தானே கூட்டிட்டு வந்திருப்பாங்க.
எல்லாம் விசாரிச்சிருக்காங்க தம்பி. கெட்டவனிலே தேர்ந்தெடுத்து கெட்டவனா இருப்பான் போல. எல்லா பழக்கமும் இருக்கு. என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதே ஜோதியோட அப்பாவுக்காக தான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி, அப்படித்தான் அவன் ஜோதி கிட்ட சொல்லியிருக்கான். ரொம்ப மோசமானவன் போல, பெரிய இடத்து பையன் தான் சொன்னாவே.
பெரிய இடத்து பையனா? யார் அவன்?
எனக்கு சரியா தெரியாது தம்பி, அவன் பேர் மட்டும் தான் தெரியும்.
அவன் பேர் என்ன?
அவனை கதிரன் தான் கூப்பிடுதாவே, ஆனால் முழு பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
யாரோ அவனா?
உங்களுக்கு தெரியுமா தம்பி?
அவன் ரொம்ப மோசமானவனாச்சே, அவனே ஜோதிக்காக பார்த்திருக்காங்க.
அவரை என்ன சொல்ல, எல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்க வந்தானா, அதனால அந்த மாப்பிள்ள தான் வேணும், அவனுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுதாவே.
ஐயோ ஆன்ட்டி, அங்கிள் ரொம்ப மோசமான இடத்துல மாட்டிக்கிட்டாங்க.
ஏன் தம்பி அப்படி சொல்றீங்க?
அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுல அவனுக்கு எல்லா பழக்கமும் இருக்கு. ரொம்ப மோசமான பையன். அவங்க குடும்பமும் மோசம்தான். அவங்க எப்படி அவ்வளோ காசு சேர்த்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா அவங்க சீக்கிரமா பணக்காரங்களாயிட்டாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அவனுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு ஆன்ட்டி.
அதான் தம்பி, அதை தான் சொல்லியிருக்கான். என் தப்புல இருந்து என்னைய காப்பாத்துறதுக்கு தான் உன்னை கல்யாணம் முடிக்க போறேன், அப்போதான் உங்க அப்பா என்னைய காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன முடிவு ஆன்ட்டி?
ரமேஷ்க்கு கால் பண்ணுறதுக்கு தான் நான் ஃபோன் எடுத்துட்டு வந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ரமேஷ் கிட்ட சொல்லி என் பொண்ணை கூட்டிட்டு போக சொல்லிடுறீங்களா? என் பிள்ளையாவது சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆன்ட்டி அவங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்களே.
இனிமே அவர் படிக்க விட மாட்டார் தம்பி.
என் பிள்ளைய எங்கேயாவது கூட்டிட்டு போக சொல்லிருங்க தம்பி. அவ இங்க இருந்தா நான் செத்து போயிடுவா தம்பி. இப்போதான் நாங்கள் அவளை காப்பாத்திருக்கோம். அப்போவே என்னை ஏன் காப்பாத்துனீங்க அப்படின்னு கேட்கறா. மறுபடியும் இது மாதிரினா என்னையால தாங்கிக்க முடியாது தம்பி. அவ உயிரோடையாவது இருக்கட்டும். எனக்கு நம்பிக்கை இருக்கு அந்த பையன் அவளை நல்லா பார்த்துப்பான்னு. அதனால அவளை கூட்டிட்டு போக சொல்லிருங்க தம்பி. என் பிள்ளை இன்னமும் இங்க இருந்து கஷ்டப்படக்கூடாது. இவர் வாக்கு கொடுத்துட்டேங்கிறதுக்காக அந்த ரவுடி பயலுக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது தம்பி.
சரி ஆண்டி, நான் ரமேஷ் கூட்டிட்டு வரேன். அங்கிள் எப்போ வருவாங்க?
என்னனையும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரியாது தம்பி. எப்போ வேணாலும் வருவாங்க. நீங்க அதுக்குள்ள தம்பியை வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க.
சரி ஆண்டி, நீங்க அழாதீங்க. அவனை நான் 10 நிமிஷத்துல கூட்டிட்டு வரேன்.
சரி தம்பி.
எங்கம்மா போயிருந்தீங்க?
சொல்றேன் ஜோதி.
என்னம்மா சொல்லுங்க.
நீ அம்மா இல்லாம இருந்து போலாமா?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? நீங்க எங்க போறீங்க?
நான் எங்கேயும் போகலாமா?
அப்ப ஏன் இப்படி பேசுறீங்க?
நீ தான் போற.
எங்கம்மா?
சொல்றேம்மா, கொஞ்சம் பொறு சொல்றேன். கெதியா இருக்கலாம் உனக்கு.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
நடப்பியா?
ஆமாம்மா. நீங்க ஏன் இப்படி கேட்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு புரிஞ்சிரும்.
அத்தை.
உள்ள வாங்க தம்பி.
ரமேஷ்.
ஆமா ஜோதி, நான் தான். என்னை மன்னிச்சிரடி, உன்னை காயப்படுத்துற அளவுக்கு பேசுனதுக்கு. ஆனா நீ எப்படி முடிவு எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கலடி.
நான் உன்னை பொய்யா காதலிக்கலடா. எங்க அப்பா நான் மாத்தி சொல்லலைன்னா உன்னைய கொன்றுவேன்னு சொன்னாங்க. அதனால தான் ரமேஷ் நான் உங்ககிட்ட அப்படி மாத்தி பேசினேன்.
அதை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன்னு ஜோதி, என்னை மன்னிச்சிரடி.
நீ எப்படி இங்க வந்த?
நான் தாம்மா வர சொன்னேன்.
அம்மா
சீக்கிரமா இங்கிருந்து போயிருமா. நீ அது சந்தோஷமா இருக்கணும். இந்த தம்பி கூட இருந்தா தான் நீ சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு தெரியும். இந்த தம்பி உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எந்திரிமா, கிளம்பு. உங்க அப்பா வரதுக்குள்ள கிளம்பு.
நீங்க எல்லாமே எப்படிம்மா? அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களை அழைச்சிருவாங்களேம்மா.
நான் உங்களை பார்த்துக்கிட்டேன். அவங்களாம் என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீ கிளம்பு சீக்கிரம். அப்பாவை நினைச்சலாம் எனக்கு பயம் இல்லைம்மா. எனக்கு அந்த ரவுடியை நினைச்சாதான் பயமா இருக்கு. அதனால தான் உன்னை கிளம்ப சொல்றேன். தம்பி, இவளை கூட்டிட்டு போங்க.
வா ஜோதி.
அம்மா
என்னைய நினைச்சு கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிட்டேன். நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும். உன் ஃபோன் கொண்டு போறியாமா?
அதெல்லாம் வேண்டாம் அத்தை, அதை வச்சு ட்ராக் பண்ணுவாங்க பின்ன.
சரிதான் தம்பி. போ ஜோதி, உங்க அப்பா வந்துட போறாங்க.
சரிம்மா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா.
சரிம்மா. அம்மா எங்க போறேன்? இங்க தானே இருக்கேன். எல்லா பிரச்சனையும் சரியானதுக்கு அப்புறம் வா. சரியாம்மா?
சரிம்மா.
மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
சீக்கிரமா கிளம்புங்கம்மா.
ஜோதி.
சொல்லு ரமேஷ்.
அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவோம்.
சரி ரமேஷ்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. எந்திங்க, நேரம் ஆயிட்டு. உங்க அப்பா வந்துருவாங்க ஜோதி. சீக்கிரமா கிளம்புங்க.
போறேம்மா.
சரிம்மா, பார்த்து போங்க. தம்பி, என் பொண்ணை நல்லபடியா பார்த்துக்கோங்க. அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு எதுவும் தெரியாது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா.
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, நான் பாத்துக்கிடுவேன். நீங்களும் சேஃபா இருங்க.
சரி தம்பி, நான் பார்த்துக்கிட்டேன். போங்க.
ஆ சரி.
நிழலு பட்டா நோகும்னு நிலவடங்க முத்தமிட்டேன்.
என்னடா அவன் கூட்டிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது? அவ அப்பா கிட்ட வந்துட்டானா? அப்படியே வந்தாலும் இங்கோடி தானே என்ன போகணும். அவன் போன மாதிரியே தெரியலையே. வந்துட்டான் வந்துட்டான். சீக்கிரமா வா ரமேஷ். ஏமா அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவுலாம் எடுத்த? நாங்க அன்னைக்கு வந்திருந்த போவே நீ சொல்லியிருக்க வேண்டியதானே?
இல்லைண்ணே, நான் மாற்றி பேசலைன்னா ரமேஷை கொண்டுவேன்னு சொன்னாங்க. அதான் பயந்து நான் மாற்றி பேசினேன்.
அதுக்கு இதாம்மா முடிவு? எப்படி தைரியமா காதலிச்சியோ அதே மாதிரி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கும் உனக்கு தைரியம் வேண்டாமா? இப்படி கோல மாதிரி முடிவு எடுத்துட்டியே.
இல்லைண்ணே, நான் பொய்யா காதலிக்கல.
அதான் தெரியுமாமா, நீ பொய்யா காதலிக்கல, அவனை உண்மையா தான் நேசிச்சேன்னு. உங்க அப்பா தான் மாத்தி சொல்ல வச்சிருக்காங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. நான் தானே அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன். சரி ரமேஷ் பரவாயில்ல, இப்போ என்ன, அவ தான் நல்ல முறையில வந்துட்டாளே. உங்க அண்ணி கரெக்டாக தான் சொல்லியிருக்கா என்னடா? ஆமாண்ணே. அங்கேயும் கடை போற, நம்ம வீட்டுக்கு வண்டி விடு வினோத். சரிண்ணே.
பெட்டெல்லாம் காலியா இருக்கு. அவள் எங்க? ஏ சரசு, உன் மவள் எங்க?
அவளை காணுங்க.
என்னது அவளை காணுமா?
ஆமாங்க.
நீ எங்க போயிருந்த?
பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்து பாக்குறேன், அவளை காணுங்க.
எப்ப வந்து காணும்?
இப்போதாங்க.
எனக்கே போன் பண்ணல.
இப்போதாங்க நடந்தது. எனக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல. அதான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
சரசு,
என்னங்க?
நடிச்சது போதும், உண்மை என்னன்னு சொல்லு.
என்னங்க பேசுதிய? என் பொண்ணு காணும், நான் அழுதுகிட்டு இருக்கேன். இனி போய் நடிக்கன்னு சொல்லியே.
நீ தான் அந்த மாப்பிள்ளை பிடிக்கல, அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். நான் வந்து பார்க்க அவளை காணும் அப்படின்னா நீ அவளை எங்க அனுப்பி வச்ச?
என்னங்க பேசுதிய? அப்படியேனாலும் என் வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். நான் எங்க வெளியே அனுப்ப போறேன்?
சரசு, மறுபடி மறுபடியும் அழுது நடிக்காத. எனக்கு தெரியும் எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே.
என்னங்க பேசுதிய? நானே என் பொண்ணு காணும்னு பதறிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா என் மேல அபாண்டமா பழி சுமத்துறீங்க.
நீ பதறத மாதிரி தெரியலையே. அவளை எங்கேயோ சேஃபா அனுப்பி வச்சுட்டு இங்க உட்காந்து நாடகம் நடத்திட்டு இருக்க. என்ன சரசு, நான் போலீஸ்காரன், என்ன ஏமாத்தன்னு நினைக்காத.
நீங்க போலீஸ்காரர் தானே? என் பொண்ணு எங்க இருக்கான்னு கண்டுபிடிங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன்.
ஓஹோ, நீ போலீஸ்காரன் பொண்டாட்டிங்கிறத நிரூபிக்கியோ?
நானே என் பொண்ணை காணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசுதிய?
மறுபடியும் கேக்குறேன், அவளை எங்க அனுப்பி வச்சிருக்க?
நான் அவளை போய் தேட சொல்றேன், நீங்க என் கிட்ட கேட்டியே அவளை எங்க அனுப்பி வச்சிருக்கேன்னு.
அனுப்புன உனக்கு தானே தெரியும் அவ எங்க இருக்கான்னு.
நான் அனுப்பி வைக்கல.
சரசு, அவ காணுங்கிற விஷயம் மட்டும் அவன் காதுக்கு போச்சு, நம்ம யாரையும் அவன் சும்மா விட மாட்டான். அந்த மாப்பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாது.
ஏன் தெரியாது? அவனை பத்தியும் தெரியும், அவன் குடும்பத்தை பத்தியும் தெரியும். அவன் ஒரு பொறுக்கி பைய, முள்ள மாதிரி பைய, முடிச்ச வைக்க பைய, இதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன?
சரசு,
இதெல்லாம் தெரிஞ்சுதானே அவனுக்கு நீங்க கட்டி கொடுக்கணும்னு நினைச்சியே. என் பிள்ளை அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? காதலிக்க தானே செஞ்சான். அவ காதலிச்சதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? இதுக்கு அந்த பிள்ளைய நீங்க காப்பாத்தாம இருந்திருக்கலாமே.
எல்லாம் ஒன்னாலதான்.
இல்லனா
நான் காப்பாத்திருக்க மாட்டேன், என்ன நீ செத்துட்டு போறான்னு விட்டுருப்பேன்.
அப்ப இப்போ அவ செத்துட்டான்னு நினைச்சுக்கோங்க.
அப்படின்னா நீ தான் போக சொன்னியா?
ஆமா, நான் தான் போக சொன்னேன். அப்படியாப்பட்ட பயலுக்கு கட்டி கொடுக்க கூடாதுன்னு தான் என் பிள்ளையாவது சந்தோஷமா இருக்கட்டுமே போக சொன்னேன்.
என்னது, எப்படி போக சொன்ன?
அவ ஆசைப்பட்டவனை வர சொல்லி அவங்க கூட தான் அனுப்பி வச்சேன். என்ன செஞ்சிருவியே? என்ன கொன்னு போட்டுருவியலா?
எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சுட்டு உட்கார்ந்திருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம்? என் முன்னாடி அவளை நீ போக சொன்னங்க, அவ்வளவு தைரியம் உனக்கு வந்துட்டுனே.
என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் அப்படி செஞ்சேன். எனக்கு இது தப்பா தெரியல.
உன்ன வெளியே போடி.
ஐயோ பாத்துமா, என்ன சார் பண்றீங்க? என்ன இதெல்லாம்?
ஏ சரசு, அங்கங்க போய் ஒளியிற? இங்க வாடி.
அதெல்லாம் அவங்க வர மாட்டாங்க. நீங்க போலீஸ் தானே, உங்களுக்கு இதெல்லாம் தெரியல? ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறீங்க.
அவ என் பொண்டாட்டி.
பொண்டாட்டியாவே இருந்தாலும் பப்ளிக் பிளேஸ்ல கை வைக்க கூடாது. இது உங்களுக்கு தெரியாது? நாங்க சொல்லி தான் உங்களுக்கு தெரியுமா என்ன?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ தூர போறியா என்ன? என் பொண்டாட்டி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதை உங்க வீட்டுல வச்சு பேசுங்க. வெளியே வந்துட்டா நாங்களாம் கேட்க தான் செய்வோம். இது பப்ளிக் பிளேஸ்.
ஏ வாயை மூடிட்டு போ, நான் என் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன். குறுக்க வந்த ஏதாவது கேஸ் போட்டு உன்னை உள்ள தெளிவேன்.
அதுக்கெல்லாம் பயந்தாலே நான் கிடையாது. உங்களால முடிஞ்சதை பாருங்க.
சரசு இங்க வா.
அவங்க வரமாட்டாங்க. அவங்கள நான் விடவும் மாட்டேன்.
உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
போங்க போங்க, பாத்துக்கலாம்.
சிசிடிவி செக் பண்ணிட்டு வரேன்.
ஆ, அதை போய் பண்ணுங்க போங்க.
நன்றிமா.
ஏமா நன்றிலாம் சொல்றீங்க? நானும் உங்க பொண்ணு மாதிரி தான். வினோத் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னான்.
வினோத்னா யாருமா?
சுப்பிரமணியம் அங்கிளோட பையன்.
ஓ அவங்களா? அவங்க உங்களை தான் பார்க்க வந்தாங்களா?
ஆமாம்மா, என் ஹஸ்பண்ட் இங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். அவங்கள பார்க்க தான் வந்தான். அப்போ தான் உங்களை பார்த்தான்னு சொன்னான். அப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட ஃபோனில் சொன்னான். உங்களையும் பார்த்துக்கிட்ட சொன்னான். அதான் நான் சத்தம் கேட்டு வெளியே வந்தேன்.
என்னால் உனக்கு தான் பிரச்சனை, நான் பார்த்துக்கிட்டேன்.
அப்படி சொல்லாதீங்கம்மா. சரி வாங்கம்மா, உள்ளே போகலாம்.
இருக்கட்டுமா, சிசிடிவி பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பார்த்துட்டு வரட்டும்.
சரிம்மா, அப்போ நானும் உங்க கூட நிற்கேன். அங்கிள் நீங்களா?
ஆமா நானே தான்.
நீங்க எங்க?
இவன் என் தம்பி தான். தம்பி பொண்ணை காணும். அதான் ரெண்டு பேரும் போய் சிசிடிவி பார்த்துட்டு வரோம். சரசு, சுப்பிரமணியம் சாரோட பையன் தான் வந்தானா? அவன்கிட்ட சொல்லி தான் அவனை கூட்டிட்டு வர சொன்னியோ?
இல்லை,
அப்ப அவன்கிட்ட என்ன பேசியிருக்க?
அவங்க இங்கே யாரையோ பேஷண்ட்டை பார்க்க வந்திருக்காங்க. என்ன பார்த்ததும் என்கிட்ட வந்து பேசினாங்க.
அப்போ விஷயத்தெல்லாம் சொன்னியோ?
ஜோதி எங்கே அட்மிட் பண்ணிருக்கோங்கிற விஷயத்தை மட்டும் தான் சொன்னேன்.
ஏன் அவன்கிட்ட சொன்னேன்?
வேற என்ன சொல்லணும்?
அவன்கிட்ட ஏன் நீ பேசுன? ஏன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிருக்க வேண்டியதானே?
இப்போ சொல்லியாச்சு, என்ன பண்ணேன்?
அவன் மூலியமா தான் நீ வர வச்சியோ?
நான் தான் ரமேஷ்க்கு ஃபோன் பண்ணி வராச்சேன்.
எப்படி பேசுறா பத்தியா அவன் பொண்டாட்டி? அவனை வர வச்சு போக சொல்லிட்டு தைரியமா நான் தான் வர சொன்னேங்க. பிள்ளை எப்படி நீ ஓட விட்டுருக்கிய? இப்ப ஊர் உலகம் என்ன பேசும்? ஓடுகள் இருந்தாலும் பட்டம் கொடுப்பாவன்.
அந்த காவலி பயலுக்கு கட்டி கொடுக்கறத விட என் பிள்ளைக்கு ஓடுகாலினே பட்டம் இருந்துட்டு போகுது.
எவ்வளவு தைரியமா பேசுற, பிள்ளைய ஓட விட்டுட்டு.
என்ன சார் பண்றீங்க? அம்மா விடுங்க சார்.
விடுமா, அவங்க அடிச்சிட்டு போறாங்க.
தன்ராஜ், அவங்க எங்கேயும் தப்பிச்சிடக்கூடாது, நம்ம போய் பிடிக்கணும். இப்படி ஓட விட்டுருக்காளே, ஆத்திரமா தான் இருக்கு. ஆனா பொறுமையா இருந்துதான் ஆகணும். அவளை எனக்கு கொன்னாதான் ஆத்திரம் தீரும். அவளை பிறகு வந்து பாத்துக்கலாம். முதல்ல அவளை கண்டுபிடிப்போம். சரின்னு போவோம். உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன்.
என் பிள்ளைய கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குமா?
அதெல்லாம் அவங்க விட்டுற மாட்டாங்கம்மா. நீங்க அழாதீங்க, நீங்க வாங்க.
முதல்ல அந்த மெக்கானிக் வீட்டுக்கு மாட்டி விடுனேன். அவ அங்கதான் இருப்பான்னு நினைக்கியா? அப்படித்தான் நினைக்கேன். அவெல்லாம் அங்க இருக்க மாட்டா. ஏன் குடும்பமே அங்க இருக்காது. என்னென்ன சொல்றீங்க? எனக்கு தெரியும். பிறகு எங்க போகணும்? சுப்பிரமணியம் வீட்டுக்கு தான் போகணும். அவன் பிள்ளைகள் தான் இவ்வளவுக்கு காரணம்னா அப்போ அங்கதான் போகணும். அவன் வீட்டை தான் இருக்கணும். முதல்ல மெக்கானிக் வீட்டை பார்த்துட்டு போவானே. சரி தன்ராஜ், எக்காரணத்தை கொண்டும் மருமகனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடவே கூடாதுனே. தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். அவனுக்கு எப்படி தெரியாம போவோம்? அவனே பெரிய ரவுடி, எல்லாம் தெரிஞ்சதுன்னா அவனுக்கு பொண்ணு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். இவ இப்படி போவான்னு நான் எதிர்பார்க்கலனே. கதவு பூட்டு போட்டுக்கு தன்ராஜ், நான் சொன்னேன்ல அவங்க இங்க இருக்க மாட்டாங்கன்னு. கதவை உடைங்கண்ணே, உள்ள இருந்தாலும் இருக்கலாம். எல்லா இடத்தையும் சர்ச் பண்ணுங்கண்ணே. சரி தன்ராஜ்.
கிச்சன் எல்லாம் சர்ச் பண்ணீங்களானே? சர்ச் பண்ணிட்டேன் தன்ராஜ், வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டேன், யாருமே இல்ல. பயந்துட்டானுவ, எங்க போய் ஒளிஞ்சிருக்கானு தெரியல. சரி, போற வழியில விசாரிப்போம். சரிண்ணே. வீட்டுல யாரு?
யார் சார் வேணும் உங்களுக்கு?
பக்கத்து வீட்டுல ஆளை காங்களே, எங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
இப்போதான் சார் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாரும் எங்கேயோ குடும்பத்தோட வெளியே போனாங்க. நான் கூட கேட்டேன், திருப்பதிக்கு போறேன்னு சொன்னாங்க.
திருப்பதிக்கா?
அப்படிதான் சார் சொன்னாங்க.
சரிம்மா.
எதுக்கு சார் அவங்கள தேடுறீங்க?
அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்கள பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். ஆனா அவங்க வீட்டுல ஆளை காணோம்.
சரி சார்.
போவானே.
என்ன பிரச்சனையோ தெரியலையே. போலீஸ் வேற வந்து தேடிட்டு போகுது. இவங்க வேற இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாவ. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? சரி, அது எதுக்கு நமக்கு? என்ன பிரச்சனைனா தான் என்ன, நம்ம என்ன செய்ய முடியும்?
பாத்தியா தன்ராஜ், திருப்பதிக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம தான் இங்க வருவோம்னு அவங்களுக்கு தெரியுமானே. எப்படியும் பக்கத்து வீட்டுல வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு தான் அவங்க அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. சுப்பிரமணியம் சாரோட பையனோட நம்ம சாதாரணமா நினைக்க கூடாது. அவனோ பெரிய கிரிமினல்ஸ், அவனுக்கு எல்லாமே தெரியும். சொல்றதை வச்சு பார்த்தா சுப்பிரமணியம் வீட்டுக்கு போய் சர்ச் பண்ணாலும் அவங்க அங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அவங்க அங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம். நம்ம பெரியவங்க நம்ம வீட்டுல வந்து சர்ச் பண்ண மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அதுக்கு இடம் கொடுத்துடவே கூடாது.